பகவத்கீதையில் தெய்வாசுர சம்பத் விபாக யோகம் என்பது பதினாறாவது அத்தியாயமாக அமைந்திருக்கிறது. இதிலே ஒரு மனிதனுக்கு அமைந்திருக்கும் தெய்வீக குணங்கள், அசுர குணங்கள் இவற்றை எவ்வாறு வெற்றி கொண்டு நல்ல பண்பட்ட மனிதனாக வாழ வேண்டும் என்பது பற்றியெல்லாம் கூறப்பட்டிருக்கின்றது. இதில் முதல் மூன்று ஸ்லோகங்களில் தெய்வீக குணம் பற்றி பகவான் கூறுகின்றார். அதில் இருபத்தி ஏழு குணங்கள் சொல்லப்படுகின்றது. அந்த இருபத்தி ஏழு குணங்களில் இன்று அச்சமின்மை, மன தூய்மை என்ற இரண்டு குணங்களை பற்றி நாம் பார்க்கலாம். அச்சமின்மை என்பது நம்மிடத்திலே நேர்மையும் ஒழுக்கமும் எதற்கும் வளைந்து கொடுக்காத இயல்பும் இருந்தால் யாருக்கும் அச்சப்பட வேண்டிய நிலை வராது. மகாகவி பாரதியார் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்று முழக்கமிடுகின்றார். இந்த அச்சமின்மை என்பது மனதளவிலும் வாக்கிலும் உடல் அளவிலும் மூன்று நிலைகளில் அமைய வேண்டும் என்று பகவத்கீதை கூறுகின்றது. இதற்கு சரியான எடுத்துக்காட்டாக நாவுக்கரசருடைய வாழ்க்கை அமைந்திருக்கின்றது. அவர் பல்லவ மன்னனிடத்திலே நல்ல உயர்ந்த நிலையிலே வேலை பார்த்து வந்தார். நல்ல குலத்திலே, சைவ குலத்திலே பிறந்தாலும் கூட சமண சமயத்தை ஏற்றுக்கொண்டு தர்மசேனர் என்ற சிறப்பு பெயர் பெற்று அவர்களுக்கெல்லாம் கூட தலைவர் போல விளங்கி வந்தார். திலகவதியார் என்ற நாவுக்கரசருடைய தமக்கையார் மீண்டும் மீண்டும் சிவபெருமானிடத்திலே வேண்டி கேட்டுக்கொண்டு தம்பியை எப்படியாவது மீண்டும் சைவத்திற்கு வரச் செய்ய வேண்டும் என்ற வேண்டுதலை வைத்து சிவபெருமான் அதற்கு மனமிறங்கி தர்மசேனராக இருந்தவரை சைவத்திற்கு மாற்றுகின்றார்.
அப்படி வந்த பின்னால அன்றைய சூழல்ல சமணமும் பௌத்தமும் சற்று செல்வாக்கில உயர்ந்து இருந்தது. அதனால பல்லவ மன்னனிடத்துல போய் இந்த சமணர்களெல்லாம் இல்லாததை எல்லாம் சொல்லுகின்றார்கள். தர்மசேனர் இப்படி தவறுகளெல்லாம் செய்துவிட்டு இங்கே இருந்து சைவத்திற்கு போய்விட்டார், அவருக்கு தண்டனை அளிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். மன்னனும் அவர்கள் கூறுவதை எது சரி எது நியாயம் என்று விசாரித்து பார்க்காமல் கூட திருநாவுக்கரசரை கைது செய்து அழைத்து வரும்படியாக அரண்மனை காவலாளிகளை அனுப்பி வைக்கின்றார். அவர்கள் வந்து மன்னனுடைய கட்டளை நீங்கள் வர வேண்டும் என்று சொல்ல நாவுக்கரசு சுவாமிகள் சொல்லுகின்றார், நாமார்க்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம், நரகத்தில் இடர்படோம், நடலை அல்லோம், ஏமாப்போம், பிணியறியோம், பணிவோம் அல்லோம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை என்று வரிசையாக சொல்லிக் கொண்டு போகின்றார். நாம் யாருக்கும் அடிமைப்பட்டவர்கள் அல்ல, யாரை கண்டும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே எங்களுக்கு பிறப்பு, இறப்பு, பிணி, மூப்பு, துன்பம், மரணம் இப்படி எதுவுமே வந்து அண்டாது. நமன் கூட எங்களை கண்டு விலகி போய்விடுவான். அவனுக்கு மார்க்கண்டேயன் விஷயத்திலே தான் பட்ட கஷ்டம் தெரியும். அதனாலே சிவபெருமானுடைய அடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அருகிலே கூட யமன் வரமாட்டான் என்று சொல்லுகின்றார். அந்த பாடல்ல அவருடைய மனோதைரியம், அவர் வாக்கிலே வெளிப்பட்ட அந்த தைரியம், அச்சமின்மை, உடலால் யாருக்கும் நாம் குழைந்து பணிந்து கூழை கும்பிடு போட வேண்டிய அவசியமில்லை என்று சொல்லக்கூடிய நிலை எல்லாமே வெளிப்படுகின்றது. எனவே அச்சமின்மை என்பதற்கு மிக பொருத்தமான நம் கண் முன்னே இல்லை என்றாலும் வரலாற்று ரீதியாக பதிவு செய்யப்பட்ட செய்தி, அந்த வரலாற்று பூர்வமாக நாம் காணக்கூடிய உதாரணம்தான் நாவுக்கரசர். அதே போல இரண்டாவதாக வரக்கூடியது மன தூய்மை. மன தூய்மை என்பது முன்னால் சொன்னது போல மனம், வாக்கு, காயம் என்று சொன்னது போல இதிலேயும் திரிகரண சுத்தி இருக்க வேண்டும். மனம் ஒன்று நினைக்க, வாய் ஒன்று பேச, செயல் ஒன்று செய்தால் அது மனது தூய்மையான நிலையில் இல்லை என்பதைத்தான் வெளிப்படுத்துகின்றது. எனவே மன தூய்மை வேண்டும். அந்த மன தூய்மை எவ்வாறு அமையும் என்பதற்கு வள்ளுவர் எடுத்துக்காட்டு கூறுகின்றார். புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்று. புறத்தை நாம் உடலை நன்கு தூய்மையாக்கி அன்றாடம் நீராடி அதற்கு என்னென்ன சிறப்புகளெல்லாம் செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்தோம் என்றால் புறம் தூய்மையாக இருக்கின்றது. அகம் எப்படி தூய்மையாக இருக்கும் என்றால் அது வாய்மையால் காணப்படும். வாய்மை என்ற அந்த உண்மை நிலையை நாம் பின்பற்றும் போது இதை வாய்மை, உண்மை, மெய்மை என்று மூன்றாக சொல்கின்றார். வாயால் சொல்லக்கூடிய நேர்மையான சொற்கள் வாய்மை. உள்ளத்திலே தூய்மையான நல்ல சிந்தனை மட்டும் வருவது உண்மை. மெய்மை என்பது மெய்யால் செய்யக்கூடிய நல்ல தூய செயல்கள், அவை மெய்மை எனப்படுகின்றன. இந்த மூன்றும் இணைந்து எப்பொழுது ஒன்று போல செயல்படுமோ அப்பொழுது மன தூய்மை வந்தமைகின்றது. அந்த மன தூய்மை இருந்தால் மனமே சிறப்பாக கோவில் போல அமைகின்றது. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் என்று அவ்வை பிராட்டி கூறியிருக்கின்றார். திருமூலர் தன்னுடைய பாடல் ஒன்றிலே உள்ளமே கோயிலாக ஊனுடம்பு ஆலயமாக வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசலாக எப்படி தெள்ள தெளிந்தார்க்கு ஜீவனே சிவலிங்கமாக அமைகின்றது. கள்ளத்தனம் பொருந்தி இருக்கின்ற ஐம்புலன்களும் காளா மணி விளக்காக ஒளி சிந்துகின்றன என்பது பற்றி சொல்லியிருக்கின்றார். இது வந்து பூசலார் நாயனாருடைய வாழ்க்கை வரலாற்றிலே நாம் காணுகின்றோம். பூசலார் நாயனார் தன்னுடைய மனதை தூய்மைப்படுத்தி அங்கே சிவபெருமானுக்காக ஒரு ஆலயம் நிர்மாணம் செய்கின்றார். ஆலயத்திலே கருவறை, அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி, அதன் பின்னாலே உட்பிரகாரம், வெளிப்பிரகாரம், வெளியிலே என்னென்ன சந்நிதிகள் எந்தெந்த இடத்தில் இருக்க வேண்டும், இப்படி ஆலய நிர்மாணத்திற்கு என்று வாஸ்து சாஸ்திரம் இருக்கின்றது. கோஷங்கள் எவ்வாறு அமைய வேண்டும், அதிலே இருக்கக்கூடிய தெய்வ உருவங்கள் எவ்வாறு அமைய வேண்டும், இப்படி பல விஷயங்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் பின்பற்றி பூசலார் நாயனார் உள்ளத்திலே ஒரு கோவிலை எழுப்புகின்றார். அதே போல புறத்திலே மிகப்பெரிய ஆலயம் ஒன்றை மன்னன் நிர்மாணம் செய்கின்றான். இருவரும் ஆலயத்திற்கான கும்பாபிஷேக நாள் நேரம் இரண்டும் ஒன்று போல குறிக்கின்றார்கள். அப்போ சிவபெருமான் மன்னனுடைய கனவிலே வந்து பூசலார் என்ற ஒரு பெரியவர் இருக்கின்றார், அவர் எழுப்பிய கோயிலுக்கு தான் நான் முதலாவதாக எழுந்தருள வேண்டும். உன்னுடைய கோயிலுக்கு நாள் குறிப்பதை சற்று தள்ளி போட வேண்டும் என்று சொல்லுகின்றார். மன்னனுக்கு மிகவும் ஆச்சரியமாகி போய்விடுகின்றது. நம்மை காட்டிலும் வசதியானவர்கள் இந்த பகுதியிலே யார் இருக்க முடியும்? மன்னன் மிகப்பெரிய எல்லா விதமான வசதிகளோடு ஆலயத்தை எழுப்பியிருக்கின்றான். அதில் என்னென்ன தெய்வங்கள், என்னென்ன மூர்த்தங்கள் எங்கெங்கு அமைய வேண்டுமோ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து கல்லால் செதுக்கி அந்த செதுக்கப்பட்ட சிற்பங்கள் எல்லாம் உயிரூட்டப்பட்டவையாக விளங்குகின்றன. அதனாலே அவர் பூசலாரை தேடி கொண்டு வருகின்றார். எல்லோரும் ஒரு சிறிய குடிசையை காட்ட இவருக்கு மேலும் வியப்பாகி விடுகின்றது. இந்த குடிசையிலே இருக்கக்கூடியவர் ஒரு கோயில் கட்டி இருக்கின்றாரா, அந்த கோயிலுக்கு தான் பகவான் முதலில் வருவேன் என்று சொல்லுகின்றானா என்று அவரிடத்திலேயே நேரடியாக விசாரிக்கின்றார். அப்போ அவர் சொல்லுகின்றார், என்னுடைய உள்ளத்திலே நான் கோயில் எழுப்பி இருக்கின்றேன். எம்பெருமானுடைய எவ்வளவு பெரிய கருணை, என்னுடைய கோயிலுக்கு வருகின்றேன், என் உள்ளத்திலே முதலில் எழுந்தருளுகின்றேன், அதன் பின்னாலே மன்னன் எழுப்பிய கோயிலுக்கு வருகின்றேன் என்று சொல்லியிருக்கின்றாரே என்று சிவபெருமானை சிந்தையில் வைத்து உள்ளம் நைந்துருகி வழிபாடு செய்கின்றார். அப்போதான் மன்னனுக்கு புரிகின்றது, புற ஆடம்பரங்களால் எந்தவித பயனும் இல்லை. உள்ளம் தூய்மையாக, அந்த உள்ளத்திலே இருந்த வேண்டாத குப்பை போல இருக்கின்ற கெட்ட இயல்புகளை எல்லாம் காலி செய்துவிட்டு அதை ஒரு இறைவன் எழுந்தருள வேண்டிய நல்ல தூய்மையான இடமாக மாற்றி அமைக்கும் பொழுது இறைவனே அங்கு வந்து தான் குடிகொள்கின்றான் என்பதை புரிந்து கொண்டிருந்தார். இந்த விஷயத்தை நம்முடைய பெரியசாமி சுவாமி சித்பவானந்த மகாராஜ் தபோவனத்திலே திருச்சிராப்பள்ளியிலே இருந்தவர். அவருடைய தினசரி தியானம் ஒரு நாள் காலிசை என்ற தலைப்பிலே சொல்லுகின்றார். அவர் முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்களுக்கும் அன்றன்று என்ன விஷயத்தை படிக்க வேண்டும் என்பதாக தினசரி தியானம் என்று ஒரு நூல் இயற்றி இருக்கின்றார். அதில் ஒரு நாள் காலிசை என்று தலைப்பு கொடுத்து கருத்துக்களை தந்திருக்கின்றார். அதிலே நம்முடைய மனது ஒரு குப்பை கிடங்கு போல இருக்கின்றது. அதையெல்லாம் தூய்மைப்படுத்தி விட்டோம் என்றால் அங்கு நல்ல இயல்புகள் தன்னை போல வந்து அமையும். நல்ல இயல்புகளும் மன தூய்மையும் இருக்கும் என்றால் இறைவன் அந்த இடத்தை தேடி வந்து தானும் குடிகொள்வான் என்று சொல்லுகின்றார். சித்தமிசை குடிகொண்ட தேஜோமய ஆனந்தமே என்று தாயுமானவருடைய பாடல்லையும் இடம்பெறுகின்றது. அப்படி அச்சமின்மை என்பதும் மன தூய்மை என்பதும் பக்தனுக்கு மிக முக்கியமாக இருக்க வேண்டிய இரண்டு பெரிய நல்ல குணங்கள். அதை முதலாவதாக பகவான் சொல்லுகின்றார். அச்சமில்லாத நிலை எப்பொழுது வரும் என்றால், நமக்கு வாழ்க்கையிலே நாளை என்ன நடக்குமோ என்ற ஒரு படபடப்பும் எதிர்பார்ப்பும் அல்லது கவலையும் இருந்தால்தான் அச்சம் வரும். இன்று நான் இருப்பதை இனிய முறையிலே என்னால் இயன்ற அளவு சிறப்பாக செய்து முடிக்கின்றேன். நாளை வருவதை ஆண்டவனே நல்லபடியாக நடத்தி கொடுப்பான் என்ற நம்பிக்கை இருந்தால் அச்சம் தன்னை போல் விலகிவிடும். அப்படி அச்சம் இல்லாமல் பக்தன் தெய்வ குணம் உடையவன் இருத்தல் வேண்டும் என்பது முதலாவதாக சொல்லப்படுகின்றது. இரண்டாவதாக, மன தூய்மை பற்றி சொல்கின்றார். மன தூய்மை இருந்தால் நிச்சயமாக அங்கு பகவானே வந்து எழுந்தருளுகின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே எல்லாம் வல்ல எம்பெருமானின் கிருபையோடு நாமும் அச்சமின்மை, மன தூய்மை என்ற இரண்டு தெய்வீக குணங்களை பெற்று வாழ்க்கையிலே எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ வேண்டும். அதற்கு எம்பெருமானே அருள் ஆசி தர வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.